சீனாவில் லீ என்ற பெண் இரண்டு குழந்தைகளை பெற்றெடுத்தது தலைப்பு செய்தியாக மாறியுள்ளது. இந்த நிலையில் குறித்த பெண்ணிற்கு உலகத்திலேயே அரிய வகையான மருத்துவ நிலை இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. அவருக்கு யூட்ரஸ் டைடெல்பிஸ் என்ற பாதிப்பு உள்ளது. இந்த நிலை உலகிலேயே வெறும் 0.3% பெண்களுக்கு மட்டுமே ஏற்படும். இந்த பாதிப்பு ஏற்பட்ட பெண்களுக்கு இரு கருப்பை இயற்கையாகவே இருக்கும். இதனால் லீ என்ற பெண்ணுக்கு இரு கருப்பையில் ஒரே சமயம் கருவுற்று அவற்றில் குழந்தைகள் பிறந்துள்ளன. ஒரு கருப்பையில் ஆண் குழந்தையும் மற்றொரு கருப்பையில் பெண் குழந்தையும் மிக ஆரோக்கியமாக பிறந்துள்ளது. இதை பற்றி மருத்துவர் கூறும்போது, இந்த நிகழ்வு கோடியில் ஒருவருக்கு தான் நடக்கும். அதுவும் இயற்கை முறையில் கருத்தரித்த பெண் இரண்டு கருப்பையில் கர்ப்பமாவது மிகவும் அரிது என்று கூறியுள்ளார். இந்த நிகழ்வு சீனா மட்டுமின்றி சர்வதேச மருத்துவ உலகில் இன்ப அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.